நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு முப்பது முப்பத்தி ஒன்னு வசனங்களை வாசிங்க. பெலிஸ்தர்.
பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி
ம் இது யாரு? சிம்சோனை பற்றியுள்ள காரியம். ம்
பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
ம் பாருங்க, உயர்ந்த ஸ்தானத்துல உள்ள ஒரு மனுஷன் பிறப்பதற்கு முன்பாகவே அவன் எப்படி இருப்பான் என்று சொல்லப்பட்டதான ஒரு காரியம். பிறப்பதற்கு முன்பாகவே அசாதாரணமான ஒரு பலத்தை உடைய ஒரு பிள்ளையாக இருப்பான். அப்படி முன்குறிக்கப்பட்டதான ஒரு பிள்ளையினுடைய முடிவை பாருங்க, கண்கள் பிடுங்கப்படுகிறது, மாவரைக்கிறான் அடுத்தவங்க இடத்துல அடுத்தவங்களுடைய நன்மைக்காக, தனக்கு இல்லை. நீங்க எல்லாருமே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். வேதம் சொல்லுகிறது, மீட்கப்பட்டதான ஜனங்கள், விலையேறப்பட்டதான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொண்டவர்கள். நீங்கள் ஆசாரியர்கள், தேவனுடைய ஜனங்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், பரலோகவாசிகள், ஆவிக்குரியவர்கள். நீங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களை குறித்து சொல்ற. ஆனா இப்போ உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? இந்த சிம்சோன் விசேஷமான நிலைமைகளை ஆசீர்வாதங்களுடைய ஒரு மனுஷன், சிற்றின்ப பிரியன், மாம்ச பிரியன். தேவன் அவனிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லியிருந்தார், நீ நசரேய விரதம் உடையவனாய் இருக்க வேண்டும், இச்சை அடக்கம் உடையவனாய் இருக்க வேண்டும். அவன் அவர் சொன்ன எந்த வார்த்தைகளையும், அவர் அவனுக்கு கொடுத்த எந்த கற்பனைகளையும் அவன் சீரியஸா எடுக்கவே இல்லை. அது அற்ப காரியமா என்ன? முடிவு என்ன தெரியுமா? தெரிந்து கொள்ளப்பட்டவன், பிறப்பதற்கு முன்பாகவே முன்குறிக்கப்பட்டவன், அநேக ஆசீர்வாதங்களை உடையவன், நியாயாதிபதியாய் இருந்தவன். முடிவு என்ன பாருங்க, இனி பாவம் செய்யாத, நீ யாரா வந்துட்டு போ, நீ நியாயாதிபதியோ ராஜாவோ, நீ யாரா வந்துட்டு போ, ராஜாதி ராஜாவுக்கு முன்பாக நீ பாவம் செய்வாய், ஆனால் நீ பாவி, இனி பாவம் செய்யாது. அப்படி பாவம் செய்வாயான அதிக கேடு. பலசாலி, ஒண்ணுமே யாராலும் பண்ண முடியாது, அவ்வளவு பலசாலி. ஒரு கழுதையினுடைய அந்த தாடை எடுத்துக்கொண்டு ஆயிரம் பேரை அடிச்சு கொன்ன மனுஷன். முன்னூறு நரிகளை பிடிக்க முடியுமா? ஒரு நரியை பிடிக்க முடியுமா? அப்ப முன்னூறு நரிய பிடிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய காரியம். பிடித்து அதை கொண்டு சில காரியங்களை பண்ணு. பராக்கிரமசாலி, பாவம் செய்தான், சிற்றின்ப பிரியனா இருந்தான். பாவம் செய்தா என்ன? என் கண்கள் இச்சித்ததையெல்லாம் அனுபவித்தால் என்ன? எனக்கு விருப்பப்படி எல்லாம் வாழ்ந்தா என்ன? முடிவு என்ன தெரியுமா? கண்கள் பிடுங்கப்படுது, மாவரைக்கக்கூடியதான ஒரு நிலைமை. முப்பது முப்பத்தொன்னு வாசிங்க.
என் ஜீவன் பெலிஸ்தரோடே கூட மடிய கடவது மடி மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதிலிருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது.
ம்
இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள். பின்பு அவன் சகோதரரும் அவன் தகப்ப தகப்பன் வீட்டார் அனைவரும் போய் அவனை எடுத்து கொண்டு வந்து சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவே அவன் தகப்பனாகிய மனோவாவின் கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் இஸ்ரவேலை இருபது வருஷம் நியாயம் விசாரித்தான்.
வேதம் சொல்லுது, அவன் இருபது வருஷம் நியாயம் விசாரித்தான். அவன் சிற்றின்ப பிரியமா பிரியனா இல்லாமல் பாவ ஜீவியா இல்லாமல் இருப்பானே ஆனால் மற்ற எல்லா மற்ற எல்லா நியாயாதிபதிகளை காட்டிலும் மற்ற எல்லா ராஜாக்களை காட்டிலும், ராஜாக்கள் பொதுவாக நாற்பது வருஷம் ராஜ்யத்தை ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரை காட்டிலும் இன்னும் அறுபது எழுபது வருஷம் நியாயம் விசாரித்திருக்கலாம். ஏன்னா எல்லா மனுஷர்களை காட்டிலும் அசாதாரண ஒரு பலம் அந்த சரீரத்துல இருந்துச்சு. அப்ப பாவம் என்கிற ஒரே காரணத்தினாலே சரீரம் தண்டிக்கப்படுது. பாவம் என்கிற ஒரே ஒரு காரணத்தினாலே மரணம் நேருகிறது. பாவம் என்கிறதான ஒரே ஒரு காரணத்தினாலே ஆயுசு குறுகி போகுது. வெறும் இருபது வருஷம் நியாயம் விசாரித்தான்னு சொல்லப்பட்டு, பாவமே இல்லாமல் இருந்தா கண்டிப்பாக எண்பது எழுபது வருஷம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்திருக்கலாம். பாவம் என்கிறது ஒரே ஒரு காரியம்.